அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து ஒரு 30 வயசு இளைஞரோட jathagam தான். திருமணம் வந்து தாமதமான அமைப்புகள் வந்து அவரோட jathagaத்தில் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்திலேயே வந்து சனி, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம், மூணாம் இடத்துல சூரியன் உச்சம், கேது, நாலாம் இடத்துல புதன், ஆறாம் இடத்துல சந்திரன், செவ்வாய் நீச்சம், ஒன்பதாம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல வந்து குரு. இதுதான் வந்து ஜாதக அமைப்பு. இந்த jathagaத்தில் வந்து அதிக சுபத்துவமான கிரகம்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். புதன் அதிக சுபத்துவமான காரணத்தினாலையும் கன்னி வீடு வலுத்திருக்கிறதுனாலையும் சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்ப்பார். அதே நேரத்தில் சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால மேனேஜர் மாதிரி, அது அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த மாதிரி அமைப்புகள் வந்து இருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி தான் நான் கேட்டேன், அதே ஃபீல்டில் தான் இருக்கிறாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. புதன் வலுத்திருக்கு, கன்னி வீடு வலுத்திருக்கு, சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இவருக்கு வந்து மேனேஜர் துறைகள் வந்து எந்த வேலையில் இருந்தாலும் வரும். புதன் சம்மந்தப்பட்ட துறைகள்ங்கிறதுல IT field, software துறையில் வந்து இந்த மாதிரி மேனேஜர் பதவி இருப்பார். இவர் ஏன் கவர்மெண்ட் வேலையில் இல்லை? கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறது வந்து சிம்மம் சிம்மாதிபதி சுபத்துவமாக இருக்கணும். இவர் வந்து உச்சமாக மட்டும்தான் இருக்கார். நேரடி அரசு அதிகாரத்தை பெறணும்னா சிம்மம் சிம்மாதிபதி சுபத்துவமாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டுக்கு சனி பார்வை, சிம்மாதிபதி வந்து உச்சமானா கூட கேதுவோட இணைந்து சனியோட பார்வை, வீடு கொடுத்த நீச்சம். அப்போ அந்த அதுக்கு தகுந்தாப்புல தான் வந்து நம்மளுக்கு வந்து வலிமை அமையும். லக்னமும் பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே சனி உட்காந்துருக்கிறதெல்லாம் நல்ல அமைப்புகள்லாம் கிடையாதுங்க. அவர் என்னதான் வந்து லக்னாதிபதியாகவே இருந்தாலும் இயற்கை அசுவர் வந்து லக்னத்திலேயே வந்து உட்காரக்கூடாது. இந்த மாதிரி லக்னம் கெட்டு போய் லக்னாதிபதி வந்து பாதிப்படைஞ்ச நபர்களுக்கு வந்து பின் வயது வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப் வந்து அப்படி ஒன்றும் பெரிய விசேஷமாக இருக்காது. கரண்ட்ல வந்து அவருக்கு கோச்சார ரீதியாக பூசம் மூணாம் பாதத்தில் பிறந்ததுனால அஷ்டம சனி வேற பெய்கிட்டு இருக்குது. கடுமையான விரைய செலவு வந்துகிட்டே இருக்குதுங்க அப்படின்னாரு. கல்யாணத்துக்கும் பார்த்தாரு. கல்யாணத்துக்கு நான் ஒரு இந்த மாதிரி காலகட்டம் நல்லா இருக்கும்னு சொன்னேன். ஏன்னா அடுத்து வர்ற கேது திசை இப்போ கரண்ட்ல பெய்கிட்டு இருக்குது. கேது திசை வந்ததுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற சுக்கிர திசைலாம் வந்து ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் உச்சமாகி குருவோட பார்வையில சூப்பராக இருக்கிறதுனாலையும் இந்த லக்னத்துக்கு ஒரு ராஜ யோகாதிபதியாகவும் வர்றதுனாலையும் வந்து சுக்கிர தசைலாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். 20 வருஷம் நல்ல தசை நடக்க போகுது. இப்போ அவர் கேட்டது வந்து கடுமையான விரைய செலவாக வந்துட்டு இருக்குதுங்க அப்படின்னா அது எப்படி வருது பாருங்க. கேது திசையில சூரிய புத்தி, கேது திசையில சூரிய புத்தி. சனியுடைய லக்னங்களுக்கு சூரிய சந்திர செவ்வாய்கள் வந்து விசேஷமான பலன்களை செய்கிறவர் கிடையாது. அதே இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து சனியோட பார்வையில் பாவத்துவமாகவும் இருக்கார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சூரிய புத்தி நல்லா இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக அஷ்டம சனி வந்துட்டு இருக்கு. அப்போ வந்து ஏதாவது ஒரு ரீதியில் வந்து மன உளைச்சலை கொடுக்கணுங்கிறதுனால பண விரயம், மன விரயம், உடல் விரயம். அதாவது என்னன்னா மன ரீதியான பிரச்சனைகள், பண ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரியும் அவங்களுடைய ஸ்டேட்டஸ்ன்னு சொல்றக்கூடிய தகுதிக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வார். அந்த அடிப்படையில் சூரிய புத்தியே நல்லா இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆறாம் இடம், கும்பலக்கணத்துக்கு வரவே கூடாத சந்திர புத்தி ஆறாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறதுனால சுப கடன்களாக கூட கொடுத்துருந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன்களோட வந்து சுப கடன்களையும் கொடுப்பாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீச்சனோட தான் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் வர்ற செவ்வாயும் அவரும் ஆறாம் இடத்து தொடர்புல தான் இருக்காங்க. அப்படி ஆறாம் இடத்து தொடர்புல இருக்கிறதுனால அவங்க வந்து கடனை கொடுத்து நேராக 12ஆம் வீட்டோட தொடர்புல இருக்கிறதுனால அது விரய செலவாக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் தான். என்ன இருந்தாலும் சனிக்கு வந்து அவங்களாம் நல்லது செய்கிற கிரகம் இல்லைங்கிறதுனால சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் வந்து விரய செலவாக கொடுத்துருக்குது. அதுவும் இந்த jathagaத்தில் வந்து நல்லா அழகாக பதியப்பட்டிருக்குது.
எதனால தாமத திருமணம் ஆகிக்கிட்டு இருக்கு இவருக்கு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலேயே சனி உட்காந்து நேராக ஏழாம் வீட்டை சனி பார்க்குறாரு. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சமானா கூட அவருக்கும் சனி பார்வை. அதே நேரத்தில் ராசிக்கு நேராக ஏழாம் இடத்தை பார்த்தீங்கன்னா ராசிலேயே வந்து நீச்ச செவ்வாய் உட்காந்து அவர் ஏழாம் இடத்தை பார்க்காரு. எட்டாம் இடத்துல சனி ஆட்சி. ஏழாம் அதிபதிக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட பார்வை இருக்குது. இவருக்கு வந்து கல்யாணம் நடக்கும். எப்படி நடக்கும்? கல்யாணம் வந்து தாமதமாக தான் ஆகும். இப்போ வந்து கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லக்கூடாது. ஏன் நடக்காதுன்னு சொல்லக்கூடாது? களத்திர காரகனான சுக்கிரன் வந்து அங்கே கெட்டு போகல, உச்சனாகி குருவோட பார்வையில் நல்ல நிலைமையில இருக்காரு. ஏழாம் அதிபதி உச்சமாக இருக்காரு. அதனால திருமணம் நடக்கும். லேட் மேரேஜ் அமைப்புகள் இவருக்கு வந்து சாதகமான புத்திகள் வரும்போது திருமணம் நடந்துரும். இந்த தாமத திருமணம், ஐடி ஃபீல்டில் மேனேஜராக இருக்கிறது, விரய செலவுகள், இதெல்லாம் எந்தெந்த காலகட்டம் வருது அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக அழகாக பதியப்பட்ட காரணத்தினால இந்த ஜாதகத்தை இன்னைக்கு எடுத்துட்டு வந்தேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.